நண்பர்களே, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து ஐந்து பசுக்கள் வெளிப்பட்டன. இவற்றின் சந்ததிகளே பூலோகத்தில் நமக்கு உதவியாக இருந்து வருகின்றன. இவற்றிலிருந்து வரும் சாணம், கோமியம், பால், தயிர், வெண்ணெய் ஆகிய ஐந்தும் புனிதமானவை. இவற்றை குறிப்பிட்ட அளவில் கலந்து சிவபெருமானுக்கு செய்யும் அபிஷேகமே பஞ்சகவ்விய அபிஷேகம் எனப்படுகின்றது. காலையில் எழுந்ததும் பசுவை தொழுவத்தில் காண்பது சுப சகுனம். தெருக்களில் கூட்டமாக பார்த்தால் இன்னும் விசேஷம். பாற்கடலில் பிறந்த ஐந்து பசுக்களும் பூலோகம் என்னும் உலகிலிருந்து அருள் பாலிப்பதாக ஐதீகம். இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட கோமாதா கலியுகத்தில் வாழும் பெண்களுக்கு ஒரு பெரிய சாபத்தை தந்துள்ளார். அந்த சாபத்தின் விளைவாக இன்று பெண்கள் பல வகையில் பாதிக்கப்படுகின்றனர். பெண்கள் எந்த வகையில் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை ஒரு புராண கதை மூலம் நாம் பார்ப்போம். நண்பர்களே, ஒரு சமயம் கிருஷ்ணர் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரை பார்க்க வந்திருந்த சத்தியபாமா, ஆண்டவரே, இன்று என் பணிப்பெண்களில் ஒருவர் என்னிடம் ஒரு கேள்விக்கான விளக்கம் கேட்டாள். முன்பு பெண்கள் குழந்தை பெற்றவுடன் அந்த குழந்தையானது நடக்கத் தொடங்கும். ஆனால் இன்றைய காலத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் எட்டு மாதம் கழித்து நடக்க தொடங்குகின்றது. இதற்கான காரணம் என்ன என்று கேட்டாள். எனவே இது பற்றி அறிந்து கொள்ள நான் உங்களிடம் வந்திருக்கின்றேன். தயவு செய்து இந்த கேள்விக்கான பதிலை என்னிடம் சொல்ல முடியுமா என்று கேட்டாள். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர், சத்தியபாமா, உன்னுடைய இந்த கேள்வி அனைத்து பெண்ணிற்கும் மிகவும் முக்கியமானது. இந்த கேள்விக்கான பதிலை நான் ஒரு கதை மூலம் சொல்கின்றேன். இந்த கதையை கேள். இதன் மூலம் ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஏன் நடப்பதில்லை என்பதற்கான காரணத்தை நீ அறிந்து கொள்வாய் என்று கூறி கிருஷ்ண பகவான் சத்தியபாமாவிடம் கதையை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். முன்பு ஒரு நகரத்தில் ரமேஷ் என்ற சுயநலம் மிக்க நபர் வாழ்ந்து வந்தான். ரமேஷிடம் ஒரு பசுமாடு இருந்தது. ரமேஷ் அந்த பசுவை பராமரித்து அதற்கு உணவளித்து அதன் பாலை விற்பனை செய்து வந்தான். ரமேஷ் பசுவின் பாலை தான் குடிப்பதோடு மட்டுமல்லாமல் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உணவளித்து வந்தான். ரமேஷின் வாழ்வாதாரமே அந்த பசுவை நம்பித்தான் இருந்தது. சில காலத்திற்கு பிறகு பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. பசு பால் தருவதை நிறுத்தியவுடன் ரமேஷ் அதற்கு தீவனம் தருவதையும் நிறுத்திவிட்டான். அதோடு அந்த பசுவை வீட்டிலிருந்து அடித்து காட்டிற்கு துரத்தி விட்டான். பசு பரிதாபமான நிலையில் தனியாக அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தது. காட்டில் விடப்பட்ட அந்த ஏழை பசு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஒரு நாள் காட்டில் இருந்த கோவிலுக்கு அருகில் சென்று கடவுளிடம் கெஞ்சியது. கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை பசுவாக பிறக்க வைத்து மிகப்பெரிய தவறு செய்து விட்டீர்கள் என்று அழுதது. அப்பொழுது கிருஷ்ணர் சத்தியபாமாவிடம் எண்பத்தி நான்கு லட்சம் யோனிகளில் சிறந்த பிறவி மனித பிறவி என்று வற்புறுத்தினார். இருப்பினும் மனிதர்கள் தங்கள் பிறவியின் நோக்கத்தை அறியாமல் எவ்வளவு பாவத்தையும் தீமையையும் செய்கின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர் மிகவும் வருத்தப்பட்டார். கடவுளே, நான் பால் கொடுக்கும் வரை என் முதலாளி என்னை வீட்டில் வைத்திருந்தார். ஆனால் நான் பால் கொடுப்பதை நிறுத்தியவுடன் அவர் எனக்கு தீவனம் தராமல் இரக்கமில்லாமல் வீட்டை விட்டு துரத்தி விட்டார். இப்பொழுது நான் எங்கே செல்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றேன்.
காட்டில் கிடைப்பதை உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கடவுளே, மனிதர்கள் உண்மையில் பேராசை கொண்டவர்கள், அவர்களுக்கு நல்ல புத்தியை தா என்று வேண்டிக் கொண்டது. நாட்கள் செல்ல செல்ல அந்த பசு மிகவும் மோசமானது. அந்த பசு எப்பொழுதெல்லாம் ரமேஷின் வீட்டிற்கு அருகே வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் ரமேஷ் ஒரு குச்சியை எடுத்து அந்த பசுவை அடித்து துரத்தி விடுவான். இப்படியே காலம் சென்றது. அந்த பசு ஒரு நாள் கருவுற்றது. ஒரு நாள் அதே காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த பெண் அந்த பசுவை பார்த்தாள். இந்த பசுவிற்கு சில நாட்கள் கழித்து கன்று பிறந்து அதற்கு பால் சுரக்க ஆரம்பிக்கும். நான் அதன் பாலை குடிப்பேன், அதே நேரத்தில் என் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்வேன் என்று எண்ணி அந்த பசுவை பிடிக்க தன் கணவனை அழைத்து வரச் செல்கின்றாள். அவளது கணவன் அங்கு வருவதற்குள் பசு அங்கிருந்து புறப்பட்டு விட்டது. இப்படியே காலம் சென்றது. அந்த பசுவிற்கு பிரசவ நேரம் நெருங்கிய பொழுது வனத்தில் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு சென்று ஒரு கன்று குட்டியை ஈன்றது. அதே நேரத்தில் அந்த பெண் யதார்த்தமாக காட்டிற்கு வந்தாள். தூரத்தில் ஒரு பசுவானது கன்று ஈன்றெடுப்பதை கண்டாள். அருகில் வந்து அந்த பசுவை கவனமாக பார்த்த பொழுது அதை அடையாளம் கண்டுகொண்டாள். சில நாட்களுக்கு முன்பு இதே பசுவை தான் நான் பார்த்தேன். அப்பொழுது இந்த பசு என்னிடமிருந்து தப்பித்து விட்டது. இந்த முறை நான் விடமாட்டேன். கண்டிப்பாக இந்த பசுவை என் வீட்டிற்கு பிடித்துச் செல்ல வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அந்த பசு பெண்ணிடம் பேசத் தொடங்கியது. தயவு செய்து எனக்காக ஒரு உதவி செய்யுங்கள். இப்பொழுதுதான் நான் ஒரு கன்றை ஈண்டேன். தயவு செய்து அதை எடுத்து என் கழுத்தின் மேல் வைக்க முடியுமா? இந்த வனத்தில் ஆபத்தான மிருகங்கள் இருக்கின்றன. எனது குழந்தையால் எட்டு மாதத்திற்கு பிறகுதான் நடக்க முடியும். நான் என் குழந்தையை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகின்றேன். எனக்காக இந்த உதவியை செய்ய முடியுமா என்று கேட்டது. பசு சொன்னதை கேட்டு அந்த பெண் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். உனது குழந்தை மிகவும் அழுக்காக இருக்கின்றது, நான் ஏன் உனக்கு உதவ வேண்டும் என அவள் கேலி செய்து சிரித்தாள். அந்த பெண் பசுவை இவ்வாறு கேலி செய்ததை பார்த்து பசுவிற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. ஏற்கனவே மன சோர்வில் இருந்த பசு அந்த பெண்ணை சபித்தது. பெண்ணே, மனித இனத்தின் குழந்தைகள் பிறக்கவுடன் நடக்க தொடங்குகின்றார்கள். ஆனால் எங்கள் இனத்தை சேர்ந்த குழந்தைகள் எட்டு மாதம் கழித்து நடக்க தொடங்குகின்றார்கள். இன்று முதல் பெண் இனத்திற்கு நான் ஒரு சாபம் தருகின்றேன். இனிமேல் உங்களது குழந்தைகள் பிறந்து எட்டு மாதங்கள் கழித்துதான் நடக்க தொடங்கும். இன்று என் குழந்தை நடக்க முடியாமல் சிரமப்படுவதை நான் காண்கின்றேன். இன்றிலிருந்து என் இனத்தை சேர்ந்த எல்லா கன்றுகளும் பிறந்தவுடன் நடக்க தொடங்கும் என சபித்தது. இந்த சாபத்தின் காரணமாகத்தான் சத்தியுகத்தில் பிறந்தவுடன் நடந்த குழந்தைகள் இக்காலத்தில் பிறந்தவுடன் நடக்க முடியாமல் உள்ளனர். கோமாதா அனைத்து பெண் இனத்திற்கும் இந்த சாபத்தை தந்திருக்கிறார் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். கடவுளே, எனது கேள்விக்கு பதில் தந்ததற்கு நன்றி என்று கூறி சத்தியபாமா இறைவனை வணங்கி அங்கிருந்து சென்றாள். நண்பர்களே, சத்தியுகத்தில் சுகதேவர் பிறந்தவுடனே நடக்க தொடங்கினார். வேத வியாசரும் பிறந்தவுடனே நடக்க தொடங்கினார். அது பொற்காலம். ஆனால் கலியுகத்தில் இப்படி ஒரு அதிசயம் நிகழ வாய்ப்பே இல்லை. கோமாதாவின் சாபத்தால் புதிதாக பிறந்த குழந்தைகளால் எட்டு மாதங்களுக்கு பிறகுதான் நிற்க முடிகின்றது. நண்பர்களே, எந்த ஜீவராசிக்கும் துன்பத்தை உண்டாக கூடாது. பசுவை வெறுமனே மாடு என்று அழைக்காமல் கோமாதா, பசுத்தாய் என்று அழைப்பது நமது வழக்கம். பெற்ற தாய்க்கு ஈடாக போற்றப்படுவது கோமாதா என்று அழைக்கப்படும் பசுதான்.
இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளுக்கு அமுது அளிப்பதில் பசு தாயை விட மேலானது. தாயில்லாத குழந்தைகள் தாய் பாலுக்கு பதிலாக பசுவின் பாலை உண்டு வளர்வதை இன்றைய நாளில் நாம் பல இடங்களில் காண்கின்றோம். ஆன்மீக நோக்கத்தில் மனிதனாக பிறப்பதற்கு ஒரு உயிர் எத்தனை புண்ணியம் செய்ய வேண்டுமோ அதே அளவு புண்ணியம் பசுவாக பிறப்பதற்கும் செய்ய வேண்டும். ஒரு பசு குடும்பத்தை காக்கும், ஒன்பது பசு குலத்தையே காக்கும் என்பது நம் முன்னோர்கள் சொன்ன பழமொழியாகும். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.